அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ் என்ற இந்த தகவலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வியலின் சுருக்கத்தை தெரிந்து வருகிறோம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயதை நெருங்குகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பமாக ஆடு மேய்த்த அந்த தகவலையும் நாம் பகிர்ந்து கொண்டோம். அடுத்தபடியாக அந்த ஆடு மேய்க்கின்ற சூழலிலிருந்து மாறி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்தை நோக்கி அவருடைய கவனம் திரும்பியது. மக்சூம் என்பவரோடு சேர்ந்து வியாபாரம் செய்த அந்த தகவலையும் நாம் பரிமாறிக்கொண்டோம். அந்த காலகட்டத்தில் அபு தாலிப் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து ஒரு செய்தி பேசுகின்றார்கள். ஹதீஜா பிராட்டியார் மிகப்பெரிய வியாபாரி, மிகப்பெரிய செல்வந்த பெண்மணி, பல வியாபாரிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கக்கூடியவர்கள். தன்னுடைய வியாபாரத்தின் மூலமாக தன்னுடைய லாபங்களை வழங்கி மிக சிறப்பான வியாபாரம் செய்து வரக்கூடியவர்கள். எனவே அபு தாலிப் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து, ஹதிஜா பிராட்டியாருக்கு நம்பகத்தன்மையான ஒரு நபர் தேவை, தன்னுடைய வியாபாரத்தினுடைய மேற்பார்வைகளை கவனத்திலே கொள்வதற்காக வேண்டி, எனவே நீ அவர்களுக்கு அந்த வியாபாரத்திலே பங்கெடுத்து சிறப்பான முறையிலே நடக்க முடியுமா என்று கேட்கின்ற பொழுது, தாராளமாக நான் அதிலே ஈடுபட்டு வியாபாரம் செய்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, கடைசியாக ஹதிஜா பிராட்டியார் அவர்களிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபார நிமித்தமாக அங்கே பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த நேரத்திலே ஹதிஜா பிராட்டியார் அவர்கள் மைசரா என்கின்ற தன்னுடைய அடிமை பெண்ணோடு சேர்ந்து மிகப்பெரிய ஒரு வியாபார பொருட்களோடும் ஒரு கூட்டத்தோடும் ஷாம் என்கின்ற நகருக்கு செல்ல வேண்டிய சூழலிலே அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள். ஷாமில் சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நம்பகத்தன்மை, உண்மைத்தன்மை, வெளிப்படையான பேச்சு, நீதம் நேர்மையோடு நடந்து கொள்கின்ற இந்த முறையால் வியாபாரம் மிக சிறப்பாக அமைந்தது. மற்றவர்களெல்லாம் இதுவரைக்கும் கொண்டு வந்து கொடுத்த லாபத்தை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்து கொடுத்த அந்த லாபம் என்பது அபரிதமானதாக அமைந்திருந்தது. அது மட்டுமல்லாமல் உடன் சென்ற மைசரா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த நம்பகத்தன்மை, உண்மை தன்மையினுடைய வெளிப்பாடு, இவைகளை எல்லாம் அவர்களுடைய சிறப்புகளை எடுத்துச் சொல்லுகின்ற இந்த சூழலில் ஹதிஜா பிராட்டியாருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மிகப்பெரிய அபரிதமான நம்பிக்கையும் ஒரு அவர்களுடைய அந்த செயல்பாடுகளில் முழு ஈடுபாடும் ஒரு ஈர்ப்பும் அவர்களுக்கு ஏற்பட்டது. மூன்று மாதங்கள் கழித்து ஹதிஜா பிராட்டியார் அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிக்க விரும்பினார்கள். பல்வேறு தலைவர்கள், பல்வேறு செல்வந்தர்கள் எல்லாம் திருமணம் முடிப்பதற்குண்டான ஒரு விருப்பத்தை தெரிவிக்கின்ற பொழுது இவர்கள் அதிலே ஈடுபாடு இல்லாமல் இருந்தார்கள். திருமணமே வேண்டாம் என்கின்ற சிந்தனையிலே இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த சூழல், இந்த நிலைமை, இந்த நம்பகத்தன்மை இவைகளெல்லாம் அவர்களுக்கு இவர்களை நம்முடைய வாழ்க்கை துணையாக ஆக்கி கொண்டால் வியாபாரமும் இன்னும் வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கும் என்ற வகையிலே தன்னுடைய தோழியாகிய நபிசா பின் முனப்பாத் என்கின்ற பெண்மணியிடத்திலே தகவலை தெரிவித்து திருமணத்துக்காக வேண்டி உண்டான பேச்சுக்களை பேசச் சொல்கின்றார்கள். அந்த பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து ஹதிஜா பிராட்டியாருடைய திருமண விருப்பத்தை தெரிவிக்கின்ற பொழுது அவர்கள் என்னுடைய பெரிய தந்தையிடத்திலே தெரிவித்து நான் அது விஷயமாக பேசுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு தாலிப் அவர்களிடத்திலே வந்து இந்த செய்தியை சொல்ல, அபு தாலிப் ஹதிஜா பிராட்டியார் அவருடைய தந்தையின் சகோதரிடத்திலே சகோதரரிடத்திலே இது விஷயமாக பேசுகின்றார்கள். கடைசியாக இரு குடும்பங்களுமாக சேர்ந்து திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபது மாடுகளை மகராக கொடுத்து திருமணம் முடித்துக் கொள்கின்றார்கள். வரலாற்றில் அதிகப்படியான ஒரு செய்தியாக நமக்கு ஒரு வழிமுறை சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயதும் ஹதிஜா பிராட்டியாருக்கு நாற்பது வயதும் நாம் தெரிந்த ஒரு செய்தி. அதே போன்று இப்ராஹிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குழந்தைகளில் இப்ராஹிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தவிர மற்ற எல்லா குழந்தைகளுமே ஹதிஜா பிராட்டியார் அவர்களுக்கு பிறந்தவைகள்தான். ஹதிஜா பிராட்டியார் அவர்களுக்கு முதல் குழந்தை காசிம் என்கின்ற ஆண் குழந்தை. காசிம் என்கின்ற ஆண் குழந்தையினுடைய வழியாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபுல் காசிம் என்கின்ற புனை பெயரும் காலம் காலமாக அவர்களுக்கு அந்த பெயரோடு தான் அவர்கள் அழைக்கப்பட்டும் வந்திருக்கின்றார்கள். அது அல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காசிம் அப்துல்லா என்கின்ற ஆண் குழந்தையும், அதே போன்று ஜைனப் ருக்கையா உம்மு குல்சூம் என்கின்ற பெண் குழந்தையும் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும், இவை இவர்களில் காசிமும் அப்துல்லா அவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் சிறு பிராயத்திலேயே இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டவர்கள். ஆனால் ஜைனப் அவர்களும் ருக்கையா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் ஆகியோரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அதுக்கு பின்பாக மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலேயே வாழும் காலத்திலேயே இந்த உலகத்தை விட்டு பிரிந்தவர்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மட்டுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்துக்கு ஆறு மாதங்களுக்கு பிறகு இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள் என்கின்ற அதிகப்படியான வரலாற்று செய்தியும் நாம் தெரிந்து கொள்வோம். இந்த நிலைமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயதில் திருமணம் முடிந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முப்பத்தி எட்டு கிட்டத்தட்ட பனிரெண்டரை வருடங்கள் வரைக்குமான அவர்களுடைய குடும்ப வாழ்வியல் என்பது வியாபாரம், குடும்ப வாழ்க்கை இந்த வகையில் தான் அவர்களுக்கு சென்று கொண்டிருந்தது. இடையிலே முப்பத்தி ஐந்தாவது வகையிலே வயதிலே மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டான படிப்பினையான ஒரு சம்பவமும் நடந்தது. அது என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்துண்டான தகவலில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.